படத்துக்குள்ள இருந்த ஆஹ், இந்த சிம்பிளான எமோஷன்ஸ் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா படமாக்கப்பட்டிருக்குங்கிறது, பீட் பெர்ஃபார்மன்சஸ், ரைட்டிங், இதுல சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஸ்கிரிப்டுக்காக ஒருத்தர் ஒரு- ஒருத்தர் ஒருத்தரை ஆஹ், ரொம்ப தாங்கி பிடிச்சிக்கிட்டு இந்த ஸ்கிரிப்டை ரொம்ப ஆஹ், பலமா நிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ பிரமாதமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு நண்பர்கள்னு சொல்றதுல பயங்கர சந்தோஷம். அவர் ஹச்சுவா இருக்கட்டும், எனக்கு ஒரு செம்ம காமெடியான ஒரு விஷயம் என்னன்னா, என் பக்கத்துல தேசிங் சார் உட்காந்துருந்தாரு. அவன் அந்த பையன் வந்து அந்த ஹரிஷ் உங்க இவர் படத்துல லவ்வர்ல நடிச்சவர் தானே? இல்ல இல்ல சார், அவருக்கு நல்லா தெரியும், அந்த பையன் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். அவர் ஏங்க அவர் தாங்க சார், எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டு சார், கண்டிப்பா வாய்ப்பே இல்லை சார், அவன் இல்லை சார் அப்படின்ட்டு. தென் இன்டர்வல்ல போயிட்டு வந்து ஏங்க அது அவன் தாங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு செம்ம அதிர்ச்சி. ஏன்னா சேவ் பண்ண உடனே டோட்டலாக வேற ஆள் போல இருந்தாப்புல, அடையாளமே தெரியல அவங்க என் ஸ்கூல் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது. இல்லை, எனக்கு அடையாளம் தெரியல. அண்ட் அப்புறம் இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸாக பார்க்கும்போது எனக்கு எடிட்டில் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் the way it was edited அவ்வளோ சூப்பரான ஃப்ளோ. அண்டு இந்த படம் இவ்வளோ ஸ்கிரிப்ட் கூட இவ்வளோ பிளெண்ட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. நான் வந்து ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கலாம், எல்லாமே பயங்கர சந்தோஷமா இருந்தது. இது என்னன்னா எதுவுமே ஸ்கிரிப்டை வந்து ப-
காவ்யா இப்போ டைலாக்ல இருக்கிற மாதிரி ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒரு பொண்ணு தான். I am pretty sure that big screen is gonna love you and Tamil audience gonna fall in love with you. And அப்புறம் சச்சின், நான் அவ்வளோ ஹையா இருப்பாங்க. எனக்கு யாருக்குமே இந்த செட்ல யாருக்குமே அவங்கள எனர்ஜி மேட்சே பண்ண முடியாது. அவ்வளோ எனர்ஜியா இருக்கிற ஒரு பர்சன். ஸோ சரி சச்சின், சரி. அப்புறம் அஹ், ஹரிஷ் ஹரிஷ் thank you, so happy so happy to work with you. அப்புறம் ராஜ் ஆ, போயிட்டாரியா? ஓகே, ராஜ் அண்ட் பாலாண்ணா எங்க இருக்கீங்க? பாலாண்ணா அண்ட் பிரசாந்த் அண்ணா, ஸோ ஹாப்பி. அப்புறம் அண்ட் பிரியா பிரியா அண்ட் ஹரிணி, அஹ், நம்ம பேசிட்டே இருப்பாங்க செட்டில். கேரளாலேருந்து நம்ம we have talked a lot, so so happy to have you team. And அதான் ஏடி டீமை சொல்லணும். ஆஹ் தினேஷ் அண்ணா அண்ட் ஹரி, நார்மல் ஹரி அண்ட் மதுரை ஹரி, அப்புறம் பிரகாஷ், நிதின். ஏன்னா these people actually mean a lot to me. They made me love this city and this industry even more. அது அப்படியே ஜோலியா இருப்பாங்க செட்டு ஃபுல்லா. அப்புறம் ஸ்ரேயஸ் அண்ணா ஒரு காம் எனர்ஜி செட்ல நம்ம எல்லாருமே அப்படி ஹையா பேசிட்டு இருக்கும்போது அவர் அங்க காமா அவங்க.
தான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு எனக்கு கீழே இறங்கணும்னு திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் யா, ரொம்ப ரொம்ப thanks bro, ரொம்ப thanks. யா, ஏன் இப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறீங்க? ஓகே ஓகே, நைஸ்.
ஸோ இல்லை, நான் கொஞ்சம் நிறைய பேர் மறந்துடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சிருந்தேன். கொஞ்சம் மட்டும் டைம் எடுத்து பேசிடுறேன், சாரி. ஸோ இந்த படம் ஆரம்பிச்சதை பற்றி ஒரு சின்னதாக மட்டும் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துறேன். முதல்ல நான் என்னை பற்றி சின்னதாக ஒரு இன்ட்ரடியூஸ் மட்டும் நான் கொடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலி பேசிக்காக பார்த்தீங்கன்னா, திருவாரூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் பெயின் அம்மாவுக்கு வந்துருச்சு. ஒரு நைட்டு மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். லேபர் பெயின் வந்துருச்சு. உடனே வந்து பரபரன்னு சொல்லி எங்கள் தாத்தா எல்லாம் சரி வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி கூப்பிடுறதுக்காக வண்டியெல்லாம் கூப்பிட சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஃபோனு அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு எங்கள் அப்பா வந்து அப்போ திருச்சியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் லேபர் பெயின் வந்துருச்சு, அவங்க குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு விடிய காத்தால மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்பா என்ன பண்ணுறாரு, திருச்சியிலேருந்து கிளம்பி திருவாரூருக்கு வந்து, திருவாரூர் தான் ஒரு சின்ன டவுன். ஸோ திருவாரூருக்கு வந்து அங்கேருந்து ஒரு ஐடி கார்டை கொடுத்துட்டு ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக சுற்றிட்டு இருக்காரு எங்கள் அப்பா. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆகலை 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வெக்ஸ் ஆகிட்டார், விடிஞ்சிருச்சு, சரி இது ஃபோனும் பண்ண முடியாது, அப்போ பெருசாக ஃபோன்லாம் எதுவும் இல்லையா. ஸோ ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணுறாரு, சரி ஊருக்கே போயிடலாம், அங்கே போய் யார்ட்டையாவது விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு வில்லேஜ் தானே என்னோட ஊர், அங்கே போகிறாங்க. போனால் அங்கே ஆல்ரெடி நான் பிறந்திருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு செம்ம காண்டாயிட்டாரு. ஸோ அந்த அவசரத்துக்கு பிறந்தேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான்.
வெங்கட் பிரபு சொன்னாங்க, சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க கோவா வந்து அப்படின்ட்டு. So <laughs> it's been sixteen years since I have worn the producer's hat. But ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு டீம், ஏ மகேஷ் தம்பி, மதன், அபி, அனஸ்வரா, இந்த மாதிரி ஒரு டீமோட ஷான் நான் திருப்பி ப்ரொடியூசராக வரணுன்றதை நான் டெஃபினட்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணேங்க. என் மேனிஃபெஸ்டேஷன் நடந்துடுச்சு இன்னைக்கு. I am so happy to come back, so so happy and honoured and proud to come back. And எவ்வளோ பேர் எவ்வளோ நல்ல விஷயம் படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. பட் இந்த படத்தில் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அண்ட் மகேஷன் பேர் எங்களுக்கு ப்ரெசென்டர்ஸாக வந்ததுக்கு நாங்கள் தான் ரொம்ப ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். And thank you so much, our special guest. Thank you for coming today. I know you're all very very busy, but Keerthy, thank you so much.